ஹரே கிருஷ்ணா. எந்த பாவத்தினால நம்ம அடுத்த பிறவியில் பாம்பாக பிறக்க நேரிடும் அப்படிங்கிறதையும், நம்ம தானம் செய்கிறதுனால நம்மளுடைய பாவத்திலிருந்து தப்பிக்க முடியுமா அப்படிங்கிறதை தான் இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு இரண்டு மகாபாரத கதைகள் மூலமாக நம்ம வந்து பார்க்க போகிறோம். முதல்ல நகுஷன் அப்படிங்கிற ஒரு ராஜா. அந்த ராஜா பூலோகத்தில் ரொம்ப சிறப்பாக வந்து ஆட்சி பண்ணிக்கிட்டு இருந்தார். தான தர்மங்கள் எல்லாமே நல்லாவே பண்ணிக்கிட்டு இருந்தார். வீரத்துலேயும் பராக்கிரமத்திலையும் அவரை மிஞ்சுறதுக்கு யாருமே இல்லை. சில நேரத்தில் தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் யுத்தம் வந்தால் இந்த நகுஷன் அப்படிங்கிற அந்த அரசனை வந்து என்ன பண்ணுவாங்க, தேவலோகத்தில் அவங்களுக்கு தேவர்களுக்காக யுத்தம் பண்ணுறதுக்காக அவங்க வந்து கூப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு வந்து இந்த நகுஷன் ஒரு நல்ல குணங்களை கொண்டவனாகவும் நல்ல பராக்கிரமசாலியாகவும் இருந்தான். ஸோ ஒரு சமயத்தில் வந்து இந்திரனுக்கு வந்து என்ன ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னால் பாபம் வந்தது. அவன் வந்து என்ன பண்ணான், விருத்ராசுரன்ற பகவானுடைய ஒரு மிகச்சிறந்த ஒரு பக்தர் ஒரு பிராமணரை வந்து கொன்னதுனால அவனுக்கு வந்து பிரம்மகத்தி தோஷம் பிடிச்சிருது. அதனால் அவன் வந்து இந்திரன்ற அந்த அரியணையில் உட்கார முடியாமல் அவன் தன்னுடைய பாவ விளைவுகள்லேருந்து வெளியில் வர்றதுக்காக அவன் வந்து என்ன பண்ணுறான், யாருக்கும் தெரியாத இடத்துல அவன் வந்து தபஸ் செய்ய போயிடுறான். யாருக்குமே கண்டுபிடிக்க முடியல இந்திரன் எங்கே தான் இருக்கான் அப்படின்னு சொல்லி. இப்போது இந்திரன் இல்லாமல் தேவலோகம் இருந்தது அப்படின்னு சொன்னால் அசுரர்கள் ரொம்ப ஈஸியாக வந்து அட்டாக் பண்ணி என்ன பண்ணுவாங்க, தேவலோகத்தை வந்து கேப்சர் பண்ணிடுவாங்க. அதனால் யாராவது ஒரு ஆள் வந்து தலைவனாக இந்திரனாக இருக்கணும், அப்போ தான் நம்மளால் வந்து என்ன பண்ண முடியும், அசுரர்களை வந்து சமாளிக்க முடியும் அப்படின்னு சொல்லி எல்லோரும் வந்து சேர்ந்து பேசி என்ன பண்ணுறாங்க, அப்போ நம்ம யாரை வந்து இந்திரனா தேர்ந்தெடுக்கலாம் அப்படின்னு சொல்லி அப்போ தேவர்கள் அவங்களுக்குள்ளே இருக்கிறவங்களும் யாரோ அவங்களே வந்து செலக்ட் பண்ணிக்கணும்னு வந்து அவங்களுக்கு வந்து ஒன்றும் விருப்பம் இல்லை. பட் நல்ல ஒரு திறமைசாலியாக இருந்தால் போதும் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. அப்போ பிரகஸ்பதி தான் வந்து சொல்கிறாரு, இந்த மாதிரி பூலோகத்தில் நகுஷன் ஒருத்தன் இருக்கான், அவன் வந்து ரொம்ப நல்ல ராஜா, பராக்கிரமசாலி, நமக்காக வந்து யுத்தத்துக்கு கூட இங்கே வந்திருக்கிறான் அப்படின்னு சொன்ன உடனே எல்லோரும் வந்து ஒத்துக்கிறாங்க, சரி அப்படின்னு சொல்லி. அதுக்கப்புறமா அந்த நகுஷன் அவங்களால எல்லாரும் வந்து தேவர்கள் எல்லாரும் வந்து கூட்டிகிட்டு வந்து நகுஷனை வந்து இந்திரன்ற இந்திரனுடைய அரியணையில் வந்து உட்கார வைக்கிறாங்க. ஸோ இந்திரன் ஆனதுக்கப்புறமா அங்கே கிடைக்கக்கூடிய அந்த மரியாதைகள், அந்த புகழ், அது எல்லாமே வந்து பார்த்து, அந்த ஐஸ்வர்யம் இதெல்லாம் பார்த்து நகுஷன் என்னங்கிறான், கொஞ்சம் கொஞ்சமாக அவன் வந்து அவனுடைய மனசு வந்து மாற ஆரம்பிக்குது. இந்த தேவர்கள் எல்லாரும் நான் வந்தால் எந்திரிச்சு நிற்கிறாங்க, அவங்களாம் எனக்கு வந்து மரியாதை கொடுக்குறாங்க, சப்த ரிஷிகள்லாம் வந்து எனக்கு வந்து மரியாதை கொடுக்குறாங்க, நான் தான் தேவாதி தேவன் அப்படின்னு சொல்லி அவனுக்குள்ளே வந்து ஒரு செருக்கு, ஒரு தலைக்கணம் வந்து வர ஆரம்பிச்சிருச்சு. அதனால் என்னாச்சு, அவனுடைய புத்தி கொஞ்சம் கோணலாக வேலை செய்ய ஆரம்பிச்சது. ஸோ அதுக்கப்புறமா அவன் வந்து என்ன நினச்சான், நான் தான் இந்திரன் அப்படிங்கும்போது இந்திரனாக இருக்கக்கூடிய என்னுடைய மனைவி எங்கே அப்படின்னு சொல்லி அவன் வந்து என்ன பண்ண ஆரம்பித்தான், இந்திரனுடைய அரியணையே எனக்கு தான் அப்படின்னு சொல்லும்போது இந்திரனுடைய மனைவி எனக்கு தான் சொந்தம் அப்படின்னு சொல்லி அவன் என்ன பண்ண ஆரம்பித்தான், இந்திரனுடைய மனைவி தன்னுடைய பக்கத்தில் வந்து உட்காரணும் அப்படின்னு சொல்லி அவன் வந்து இந்திரனுடைய மனைவி சச்சிதேவியை வந்து அவன் டிஸ்டர்ப் பண்ண ஆரம்பித்தான். தினமும் வந்து நீ எனக்கு பக்கத்தில் வந்து உட்காரணும், நீ இனிமேல் என்னுடைய மனைவி அப்படின்ற மாதிரி அவன் வந்து சச்சிதேவியை வந்து டிஸ்டர்ப் பண்ணிகிட்டே இருந்தான். பட் சச்சிதேவி வந்து மிகச்சிறந்த ஒரு கற்புடைய ஒரு பெண். அதனால் அவங்க அதுக்கு வந்து ஒத்து வரல. இவன் வந்து ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருக்கிறானே, என்ன தான் பண்ணுறது அப்படின்னு சொல்லி இவங்க வந்து ஆலோசனை பண்ணிக்கிட்டு இருக்கிற நேரத்தில் சச்சிதேவி வந்து பிரகஸ்பதிகிட்ட வந்து போய் சொல்கிறாங்க, இந்த மாதிரி எனக்கு வந்து இவன் டிஸ்டர்ப் பண்ணுறான் அப்படின்னு சொன்ன உடனே அப்போ பிரகஸ்பதி வந்து அந்த சச்சிதேவிக்கு வந்து ஒரு ஆலோசனை வந்து சொல்கிறாரு. அதன்படியே இந்த சச்சிதேவியும் நடந்துக்கிறாங்க. என்ன அது அப்படின்னு சொன்னால், இந்த சச்சிதேவி வந்து அடுத்த நாள் நகுசன் தன்கிட்ட வந்து இந்த மாதிரி பேச வரும்போது சச்சிதேவி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, என்னுடைய கணவன் வந்து எப்போதும் அரசவைக்கு வரும்போது உன்னைய மாதிரி நடந்துலாம் வரமாட்டான். அவன் வந்து என்ன பண்ணுவான்னா, சப்தரிசிகள்னால தூக்கப்பட்ட அந்த பல்லக்கில் அவன் வந்து உட்காந்துட்டு வருவான், அதுதான் உண்மையான ஒரு ராஜா அப்படின்னு சொன்ன உடனே அவ்வளோதானே, நாளைக்கே பாரு நான் வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் வந்து என்ன பண்ணுறான், அடுத்த நாள் அரசவைக்கு வரும்போது இந்திர சபைக்கு வரும்போது அவன் என்ன பண்ணுறான், சப்தரிசிகளெல்லாம் பல்லக்கு தூக்கணும் அப்படின்னு வந்து சொல்ல வர்றான். ஸோ அப்போ சப்தரிசிகளும் சரி பரவாயில்ல, அவன் இங்கே வந்து ஒரு நமக்கு உதவி பண்ணுறதுக்காக வந்திருக்கிறான், அதனால் அவனுக்கு அந்த சேவை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி எல்லோரும் வந்து பல்லக்கு தூக்கிட்டு வர்றாங்க. அதுலேயும் அவன் வந்து குறிப்பாக அகஸ்தியர் வந்து தூக்கணும் அப்படின்னு சொல்லி அவன் வந்து கட்டுப்படுத்துகிறான், கட்டாயப்படுத்துகிறான். அப்போ அகஸ்தியரும் வந்து தூக்குறாரு. அப்போ ரிஷிகள் எல்லாமே வந்து ஸ்லோவாக போய்கிட்டு இருக்கிறாங்க. அவன் வந்து எதுக்க சச்சிதேவி நிற்கிறத பார்த்துட்டு அவன் வந்து தன்னுடைய ஹீரோயிசத்தை காமிக்கிறதுக்காக என்ன பண்ணுறான், சீக்கிரமாக போங்கன்னு சொல்லிட்டு அகஸ்தியருடைய தலைமையில வந்து எட்டி உதைக்கிறான். அப்போது அகஸ்தியருக்கு பயங்கரமான ஒரு கோபம் வந்துடுது. அந்த கோபத்தினால என்ன பண்ணுறாரு, இப்படி நீ வந்து அகங்காரம் பிடித்து செயல்படுறதுனால இப்போவே நீ வந்து என்னாகு ஒரு மலைப்பாம்பா போ அப்படின்னு சொல்லி அவனை வந்து சபிக்கிறாரு. அந்த பல்லக்கில் இருந்தவன் அப்படியே வந்து கீழே வந்து டைவ் பண்ணுறான். சொர்க்கலோகத்திலேருந்து அப்படியே பூலோகத்தில் என்ன ஆகுறான், விழுகும்போதே வந்து ஒரு மலைப்பாம்போடைய ஒரு ரூபத்தை எடுத்து அவன் பூலோகத்தில் வந்து விழுந்துடுறான். ஸோ இதுலேருந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னு சொன்னால், யார் ஒருத்தவங்க வந்து எப்போ பணத்தாலேயோ புகழாலேயோ பதவியாலேயோ மிகுந்த கர்வம் கொண்டு தனக்கு மேற்பட்டு இருக்கக்கூடிய வயது முதிர்ந்தவர்களையோ மூத்தவர்களை நமக்கு விஷயம் சொல்லிக் கொடுக்கக்கூடியவங்களை நம்ம வந்து என்ன பண்ணணும், எப்போதும் மரியாதையாக நடத்தணும். நமக்கு வந்து ஒரு பதவி கிடச்சிருச்சு அப்படின்றதுக்காக நம்ம அகங்காரத்தோட ஆணவத்தோடு நம்ம வந்து செயல்பட்டோம் அப்படின்னு சொன்னால் நம்ம என்ன பண்ண வேண்டியிருக்கும், நம்ம நம்மளுடைய நிலைமையிலிருந்து கீழே விழுந்து ஒரு பாம்பாக மாற வேண்டிய ஒரு சூழ்நிலை கட்டாயம் வந்து ஏற்படும். ஏன்னா அந்த பாம்பு தான் அகங்காரத்தோடைய ஒரு சொரூபம், பொறாமையோடைய ஒரு சொரூபம் தான் பாம்பு. அதுக்கு பொறாமை ஜாஸ்தி அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கு.
யார் ஒருத்தவங்க அடுத்தவங்க மேலே பொறாமை கொண்டு அகங்காரத்தினால மற்றவர்களுடைய மனசை துன்படுத்தும்படியாக வந்து பேசுகிறாங்களோ நடந்துக்கிறாங்களோ அவங்கள என்ன பண்ணுவாங்க, அடுத்த பிறவியில் வந்து பாம்பாக பிறப்பாங்க. அவங்களெல்லாம் வந்து மக்கள் என்ன பண்ணுவாங்க, கல் எடுத்து அடித்து வந்து துன்புறுத்துவாங்க. ஏன்னா போன பிறவியில் நம்ம என்ன பண்ணியிருக்கோம், அடுத்தவங்களெல்லாம் நம்மளுடைய வார்த்தையினால் வந்து துன்புறுத்தியிருக்கிறோம், கஷ்டப்படுத்தியிருக்கிறோம். ஸோ அதனால் ஒவ்வொருத்தருமே வந்து கவனமாக வந்து தன்னுடைய வார்த்தைகளை வந்து பயன்படுத்தணும். தான் இருக்கக்கூடிய அந்த ஒரு நிலைமையை சரியாக வந்து புரிஞ்சுக்கிட்டு பணிவாக வந்து நடந்துக்கணும். எல்லாருக்கிட்டையுமே ஒரு பக்தர் அப்படின்னு சொன்னால் அவங்கக்கிட்ட பணிவு அப்படிங்கிற குணம் வந்து ரொம்ப ரொம்ப அவசியம். அந்த பணிவுங்கிற குணம் வந்து எல்லாருக்கிட்டையும் இருக்கணும்னு சொல்லி சைத்தன்ய மகாபிரபு வந்து சொல்கிறார். ஸோ அந்த ச அந்த பணிவுங்கிற அந்த குணம் ஒருத்தர்கிட்ட இல்லை அப்படின்னா ஒருத்தர் எவ்வளோ பெரிய பதவியில் இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய புகழ் வாய்ந்தவராக இருந்தாலும் சரி, அவர் என்ன ஆக வேண்டியிருக்கும், தன்னுடைய நிலையிலிருந்து கீழே விழுந்து அடுத்த பிரிவில் அவர் வந்து என்ன பண்ண வேண்டியிருக்கும், பாம்பாக பிறக்க வேண்டியிருக்குங்கிறது நம்ம இதிலிருந்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த இன்னொன்று என்ன அப்படின்னா, இந்த நகுஷன்கிற இந்த ராஜா பூலோகத்தில் இருக்கிற வரைக்கும் நல்லா தான தர்மங்கள்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தார். அவர் சாஸ்திரங்களெல்லாம் வந்து பர நல்லா வந்து கடைபிடிச்சிட்டு வந்துக்கிட்டு இருந்தார். ஆனால் பதவி வந்த உடனே என்ன ஆகிட்டார், அதெல்லாமே மறந்துட்டார். ஸோ அவர் வந்து செய்த தான தர்மங்கள் எல்லாமே வந்து அவருக்கு புண்ணியத்தை வந்து கொடுத்தது. அதனால தான் அவருக்கு வந்து இந்திர பதவி கிடச்சது. ஆனால் அவர் வந்து எப்போ வந்து சாதுக்களுக்கு, ரிஷிகளுக்கு, பக்தர்களுக்கு வந்து அபராதம் செய்ய ஆரம்பித்தாரோ அப்போவே அந்த புண்ணிய பலன்கள் எல்லாமே வந்து போயிருச்சு. அவர்கிட்ட வந்து அபராதங்கள் பாவங்கள் மட்டும்தான் இருக்குது. அதனால தான் எவ்வளவு தான் ஒருத்தர் வந்து புண்ணிய செயல்கள் செய்தால் கூட பக்தர்களுக்கு அபராதம் செய்தால், பாவ காரியங்கள் செய்தால் அதுக்காக வந்து என்ன பண்ண வேண்டியிருக்கும், கண்டிப்பாக அவர் வந்து தண்டனை அனுபவிக்க வேண்டியிருக்கும் அப்படிங்கிறத நம்ம இதிலிருந்து தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி இன்னொரு ஒரு உதாரணம் யார் அப்படின்னு சொன்னால் கர்ணன். கர்ணன் வந்து எவ்வளவு வந்து ஒரு தானம் கொடுக்கக்கூடிய ஒரு நபராக இருந்தால் கூட கர்ணனுக்கு ஏன் இந்த மாதிரியான ஒரு மரணம் ஏற்பட்டது அப்படின்னு சொன்னால் அது அவனுடைய அந்த பக்தர்களுக்கு அவன் செய்த அந்த அபராதம் தான், அந்த பாவம் தான் காரணமே தவிர வேறு எதுவும் கிடையாது. ஸோ கர்ணன் அவன் வந்து பண்ண முதல் ஒரு தப்பு என்ன அப்படின்னு சொன்னால், அவன் வந்து பரசுராமர்கிட்ட வந்து வித்தை கற்றுக்க போகும்போது அவன் முதல்ல வந்து என்ன பண்ணுறான், தன்னை வந்து பிராமணன் அப்படின்னு சொல்லி பொய் சொல்லிட்டு அவர்கிட்ட போய் வந்து வில்வித்தை வந்து கற்றுக்கிறான். அது முதல்ல அவன் செய்த ஒரு தப்பு. அதுக்கப்புறமா அவன் வில்வித்தை கற்றுக்கிட்டு இருக்கக்கூடிய அந்த நேரத்தில் அவன் வந்து என்ன பண்ணுறான், ஒரு பிராமணருடைய பசு மேலே அவன் வந்து அம்பு போட்டுறான். அந்த பசு அந்த இடத்துலையே வந்து இறந்து போயிடுது. அப்போது அந்த பிராமணர் வந்து என்ன பண்ணுறாரு, அவனுக்கு அங்கே வந்து ஒரு சாபம் கொடுக்குறாரு. நீ யுத்த காலத்தில் உன்னுடைய ரதம் அதோடைய சக்கரம் வந்து என்ன ஆகும், ஒரு பள்ளத்தில் மாட்டிக்கிட்டு அதனாலேயே நீ இறந்து போக நேரிடும் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுறாரு, அவர் வந்து ஒரு சாபம் கொடுக்குறாரு. ஸோ இது ரெண்டாவது காரணம். இதனால தான் அந்த யுத்தத்தில் வந்து அர்ஜுனனுடைய தேர் சக்கரம் வந்து ஒரு பள்ளத்தில் மாட்டிக்கும்.
ஸோ இது ரெண்டாவது காரணம். மூணாவது காரணம் என்ன அப்படின்னு சொன்னால், இந்த கர்ணன் அப்படிங்கிறவன் முன் ஜென்மத்தில் வந்து சகஸ்ர கவசன் அப்படிங்கிற ஒரு அசுரனாக வந்து பிறந்திருந்தான். அதாவது ஆயிரம் கவசங்களை வந்து கொண்ட கொண்ட ஒரு அசுரன். இல்லை அப்படின்னு சொன்னால் என்ன சொல்லலாம், அவன்கிட்ட மேலே வந்து ஒரு கவசம் இருக்கும், அது அதை வந்து உடச்சிட்டோம் அப்படின்னு சொன்னால் இன்னொரு கவசம் ஆட்டோமேட்டிக்காக வரும். அந்த மாதிரி ஆயிரம் கவசங்கள் அவனுக்கு வந்துட்டு ஒன்றுக்கு அடுத்து ஒன்று வந்து உடைக்க உடைக்க வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ அதனால் அவன் வந்து அதிகமான ஒரு கர்வம் கொண்டு என்ன பண்ணான், ரிஷிகள் முனிகளுக்கு எல்லாத்துக்குமே வந்து தொந்தரவு கொடுத்துக்கிட்டு இருந்தான். ஸோ பகவான் நரநாராயண ரிஷியா வந்து என்ன பண்ணாங்க, அவனோட வந்து யுத்தம் பண்ணி ஒவ்வொரு கவசமாக உடச்சி உடச்சி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது கவசம் உடஞ்ச உடனே அவன் என்ன பண்ணுறான், அவன் பயந்து போய் சூரியன்கிட்ட போய் வந்து சரணம் அடைஞ்சிடுறான். அந்த மிச்சம் இருந்த ஒரு கவசத்தோட சூரியன்கிட்ட இருந்து பிறந்த அந்த குழந்தை தான் கர்ணன். கவசம் குண்டலத்தோடு பிறந்தான். ஸோ அதனால தான் அந்த கவசத்தையும் குண்டலத்தையும் அர்ஜுன் இந்திரன் வந்து என்ன பண்ணுறான், தானமாக கேட்டு வாங்கிக்கிறான். ஏன்னா இவன் வந்து போன ஜென்மத்திலே வந்து ஒரு அசுரன், இவன் வந்து எல்லா ரிஷி முனிகளையும் வந்து துன்புறுத்தினவன் அப்படிங்கிறதுனால இந்திரன் வந்து என்ன பண்ணுறான், பிளான் பண்ணி அவன்கிட்ட இருந்து அந்த கவசத்தையும் குண்டலத்தையும் வாங்கிடுறான். ஸோ இந்த மூன்று காரணத்தினால தான் கர்ணன் வந்து இறந்தான். ஆனால் யுதிஷ்டிரர் வந்து என்ன நினச்சிட்டு இருக்கிறாரு, என்னால் தான் வந்து இறந்துட்டான் அப்படின்னு சொல்லி அவர் வந்து வருத்தப்படுறார். ஸோ அது வந்து ஒரு நல்ல பக்தருக்கான ஒரு அடையாளம். ஒரு பக்தர் வந்து என்ன பண்ணுவார், இன்னொருத்தருக்கு ஏற்பட்ட ஒரு துன்பத்தை தன்னுடைய துன்பமாக அவர் வந்து நினச்சி அதுக்கு தான் காரணம்னு நினச்சி வந்து வருத்தப்படுவார். நம்மளே மாதிரி ஆளுங்கள்லாம் வந்து என்ன பண்ணுவாங்க, நம்மளே வந்து ஒருத்தருக்கு துன்பத்துக்கு காரணமாக இருந்தால் கூட அதுக்கு நான் காரணம் இல்லைன்னு சொல்லக்கூடியது தான் நம்மளுடைய நிலைமை. ஆனால் தூய பக்தர்கள் அப்படி இருக்க மாட்டாங்க. ஸோ அதுக்கப்புறமா இங்கே இந்த கர்ணன் மிகச்சிறந்த ஒரு தானம் செய்யக்கூடிய ஒரு நபராக இருந்தால் கூட அந்த தானம் அவனை வந்து காப்பாற்றலை. அந்த தானத்தினால அவனுக்கு வந்து புண்ணியங்கள் வந்து கிடச்சிருக்கலாம், அவன் வந்து நரக அவன் வந்து சொர்க்கத்துக்கு போயிருந்திருக்கலாம். ஆனால் அவனுக்கு அந்த புண்ணியம் வந்து இந்த உலகத்தில் அவனை காப்பாற்றலை. ஏன் அப்படின்னு சொன்னால் அவன் பக்தர்களுக்கு அபராதம் பண்ணான். அங்கே நான் சொன்ன மாதிரி அந்த ஒரு பிராமணனுடைய பசுவை கொன்னான். அப்புறமா வந்து திரௌபதிக்கு வந்து அவன் அநியாயம் பண்ணான். ஸோ இந்த மாதிரி அவன் வந்து பலவிதமான நேரங்களில் வந்து என்ன பக்தர்களுக்கு அவன் வந்து அபராதம் செஞ்சுருக்கான், பாவம் பண்ணியிருக்கிறான். அதனால தான் ஒருத்தர் எவ்வளவு தான் வந்து தான தர்மங்கள் பண்ணுனா கூட அவர் பக்தர்களுக்கு அபராதம் பண்ண ஆரம்பித்தாருன்னா அந்த தானத்தினால் வந்த அந்த புண்ணியங்கள் எல்லாமே என்ன ஆயிரும், அதில் ஆட்டோமேட்டிக்காக வந்து காணாமல் போயிடும். ஸோ அதனால் ஒருத்தர் வந்து தானம் கொடுக்கறதுனாலேயே நான் ரொம்ப உயர்ந்தவன் அப்படின்னு நம்ம வந்து என்ன பண்ணிக்கக்கூடாது, நம்ம நினச்சிக்க கூடாது. நம்ம நல்ல ஒரு பக்தனாக இருக்கணும், பணிவான ஒரு மனநிலையில் இருக்கணும். அதுதான் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்புறம் பக்தர்களுக்கு அபராதம் பண்ணாமல் இருக்கணும். அப்படி செய்யாமல் இருந்தோம் அப்படின்னு சொன்னால் அப்போ நம்ம செய்யக்கூடிய தானம் அது எல்லாத்துக்குமே நமக்கு வந்து ஒரு நல்ல பலன் கிடைக்கும். யாருமே இங்கே தானமோ தர்மமோ பண்ணக்கூடாது அப்படிங்கிறத நம்ம வந்து சொல்லலை. அது கண்டிப்பாக வந்து நல்ல ஒரு விஷயம்தான். ஆனால் அதை பண்ணுறேன்ற பேரில் நம்ம வந்து பக்தர்களுக்கு நம்ம வந்து தீங்கு இழைச்சோம் அப்படின்னு சொன்னால் அதனால் என்னாகும், நம்ம செய்த சேர்த்து வைத்த எல்லா புண்ணியங்களும் அப்போவே வந்து போயிடும். ஸோ அதனால தான் கர்ணனை போன்ற மிகச்சிறந்த ஒரு தானம் செய்யக்கூடிய ஒரு நபராக இருந்தால் கூட, நகுஷன் மாதிரியான ஒரு மிகச்சிறந்த தானம் செய்யக்கூடிய ஒரு நபராக இருந்தால் கூட, அவங்களுடைய அகங்காரத்தினாலையும் பொறாமையினாலையும் பக்தர்களுக்கு அவர்கள் இழைத்த அந்த ஒரு அநீதியினால் என்னாச்சு, அவருடைய செல்வம் போச்சு, அவருடைய பதவி போச்சு, அவருடைய புகழ் போச்சு. கடைசியில் அவங்க வந்து என்ன ஆயினாங்க, அநியாயமாக வந்து கொல்லப்பட்டாங்க. ஒருத்தன் வந்து பாம்பாக போயிட்டான். இந்த கர்ணன் வந்து அவன் வந்து யுத்த காலத்தில் வந்து கொல்லப்பட்டான். ஸோ அதனால் ஒரு பக்தர்கள் வந்து என்ன தெரிஞ்சுக்கணும், நம்மளுடைய வாழ்க்கையில் நம்ம கவனமாக பொய் பேசாமல், பொறாமை இல்லாமல், அகங்காரம் இல்லாமல், நேர்மையை பேசி நம்ம பக்தர்களுக்கு அபராதம் பண்ணாமல் இருந்தோம்னா அப்போது நம்ம செய்யக்கூடிய அந்த தானத்துக்கோ நம்ம செய்யக்கூடிய நல்ல காரியத்துக்கோ நமக்கு முழுமையான பலன் நமக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் பகவானும் நம்ம மேலே சந்தோஷப்படுவார். ஹரே கிருஷ்ணா.